அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. கடந்த ரெண்டு வெள்ளிக்கிழமையிலிருந்து நம்ம சூரா அல் காஃபுடைய விளக்கத்தை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பார்ட் ஒன், பார்ட் டூ பார்க்காதவங்க போய் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், போய் பார்த்துக்கோங்க. இன்னைக்கு நம்ம பார்ட் த்ரீயை தான் பார்க்க போகிறோம். அதாவது மூஸாஅலை வஸல்லம் மற்றும் கிள்ர்அலை வஸல்லம் அவங்களுடைய பயணத்தை தான் பார்க்க போகிறோம். சம்டைம் நம்ம ஒன்று வந்து நல்லதுன்னு அப்படின்னு நம்ம நினைச்சிருப்போம், ஆனால் அது கெட்டதாக மாறி இருக்கும். கெட்டதுன்னு நினைச்சது ஒன்று கடைசியில பார்த்தா அது நல்லதா மாறி இருக்கும். அது மட்டும் இல்லாம நம்ம லைஃப்ல சில விஷயங்கள் நடக்கும். அதாவது வந்து ஒரு இழப்பு, நமக்கு பிடிச்சவங்க நம்மளை விட்டு தூரமா போறதா இருக்கட்டும், ஒரு அளவு கடந்த துயரமா இருக்கட்டும், அப்போ நம்ம ரொம்ப ஃபீல் பண்ணுவோம். அப்போ நம்ம வந்து அல்லாஹ் கிட்ட கேட்போம், யா அல்லாஹ் எதுக்காக எனக்கு நடக்கணும், ஏன் இப்படி எனக்கு மட்டும் இந்த மாதிரி துயரமான சம்பவங்கள் நடக்கணும் அப்படின்னு நம்ம அல்லாஹ் கிட்ட கேட்டிருப்போம். சம்டைம் அதுக்கு நமக்கு ஆன்சர் கிடைச்சிருக்கும், சம்டைம் அதுக்கு ஆன்சர் இது வரைக்கும் கிடைக்காம கூட இருக்கலாம். இன்ஷா அல்லாஹ் நம்ம இப்போ பார்க்க போற இந்த கதையில இருந்து இதுக்கான ஆன்சரை நீங்க தேடிப்பீங்க அப்படின்னு நம்புறேன். வாங்க கதைக்குள்ள போகலாம். ஒரு நாள் மூஸாஅலை வஸல்லம் வந்து ஒரு கூட்டத்துல வந்து பேசிட்டு இருக்காங்க. அப்போ பேசிட்டு இருக்கும்போது அந்த கூட்டத்துல இருந்து ஒருத்தர் எந்திரிச்சு வந்து மூஸாஅலை வஸல்லம் அவங்கள பார்த்து என்ன சொல்றாங்கன்னா, இந்த உலகத்துல உங்களை விட சிறந்த அறிவாளி யாராவது இருக்காங்களா அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு மூஸாஅலை வஸல்லம் வந்து இல்ல அப்படின்னு சொல்றாங்க. உடனே அப்போ அல்லாஹ் கிட்ட இருந்து ஒரு செய்தி வருது மூஸாஅலை வஸல்லமுக்கு. என்ன செய்தி வருது அப்படின்னா, என்னோட அடியார்களில் ஒருவன் இருக்கிறான், அவன் உங்களை விட அதிக ஞானம் கொண்டவன், அவனிடம் சென்று நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு கட்டளையிடுறான் அல்லாஹ். அப்போ மூஸாஅலை வஸல்லமுக்கு ஒண்ணு தோணுது, என்னது என்னை விட அறிவாளியா ஒருத்தர் இருக்காரா, அப்போ நான் அவரை நான் சந்திச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி உடனே அல்லாஹ் சொன்ன அந்த ஞானமுள்ள அடியாரை தேடி ஒரு பயணத்தை செல்றாங்க. அவங்களோட உதவியாளரையும் கூட கூட்டிட்டு போறாங்க. அந்த இடத்தை எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, இரண்டு கடல்கள் சங்கமிக்கும் ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு போறதுக்கு தான் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட அடையாளமா இருக்கு. அந்த அந்த ரெண்டு கடல் சேர்ற இடத்துல வந்து அவங்க பையில வந்து ஒரு மீன் எடுத்துட்டு போறாங்க. அந்த மீன் வந்து தானா உயிர் பெற்று அந்த கடலுக்குள்ள குதிக்குது. அப்போதான் இவங்களுக்கு புரியுது, ஓ இது இந்த இடத்துலதான் நம்ம வந்து அவரை சந்திக்கணும் அப்படின்றத மூஸாஅலை வஸல்லம் அவங்களுக்கு புரியுது. அங்கதான் மூஸாஅலை வஸல்லம் அவங்க வந்து கிள்ர்அலை வஸல்லம் அவங்கள வந்து சந்திக்கிறாங்க. கிள்ர்அலை வஸல்லம் வந்து அல்லாஹ்வால ஒரு சிறப்பான ஞானம் கொடுக்கப்பட்டவங்க. மூஸாஅலை வஸல்லம் வந்து கிள்ர்அலை வஸல்லம் கிட்ட வந்து நான் வந்து உங்களோட வந்து அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்த ஞானத்துல இருந்து கற்றுக்கலாமா அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு கிள்ர்அலை வஸல்லம் வந்து, மூசா நீங்க என்னோட பொறுமையாவே இருக்க மாட்டீங்களே, நான் செய்யற சில விஷயங்கள் உங்களுக்கு புரியவே புரியாது, அதை பார்த்து நீங்க வந்து கண்டிப்பா நீங்க வந்து என்ன கேள்வி கேட்பீங்க அப்படின்னு எச்சரிக்கிறாங்க. ஆனா மூஸாஅலை வஸல்லம் வந்து இன்ஷா அல்லாஹ் நான் பொறுமையாக இருப்பேன் அப்படின்னு உறுதியளிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேருடைய பயணமும் ஸ்டார்ட் ஆகுது. அவங்க ரெண்டு பேரும் வந்து ஒரு படகுல போறாங்க ஒரு ஊருக்கு. அப்புறம் வந்து அந்த ஊர் வந்துருது. இறங்கின உடனே கிள்ர்அலை வஸல்லம் என்ன பண்றாருன்னா அந்த படகை வந்து ஓட்டை போட்டுறாரு. அந்த ஓட்டையை பார்த்ததும் மூஸாஅலை வஸல்லமுக்கு ஒரே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. என்ன இது, படகுல உள்ளவங்களை மூழ்கடிக்கிறதுக்காகவா நீங்க ஓட்டை போட்டீங்க, இது ரொம்பவே தவறான செயல் அப்படின்னு கேக்குறாங்க. உடனே கிள்ர்அலை வஸல்லம் ரொம்ப அமைதியா, நான் சொன்னது சரிதானே, நீங்க பொறுமையாவே இருக்க மாட்டீங்கன்னு சொன்னேன்ல அப்படின்னு கேட்டதும் உடனே மூஸாஅலை வஸல்லம் இல்ல இல்ல நான் இனிமேல் பொறுமையா இருப்பேன் அப்படின்னு சொல்றாரு.
அடுத்ததா வந்து ஒரு மறுபடியும் ஒரு நிகழ்வு நடக்குது. அவங்க ரெண்டு பேரும் ஊருக்கு நடந்து போறாங்க. அந்த ஊர் மக்கள் எல்லாருமே வந்து இவங்க ரெண்டு பேரையும் ரொம்ப வரவேற்கிறாங்க, சாப்பாடுலாம் கொடுக்குறாங்க, ரொம்ப வந்து பாசமா நடந்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க சாப்பிட்டு எல்லாம் முடிச்சுட்டு நடந்து போயிட்டு இருக்கிற வழியில வந்து ஒரு சிறுவனை பாக்குறாங்க. சிறு அந்த சிறுவனை பார்த்த உடனே வந்து கிதிர் அலைஹிஸ்ஸலாம் என்ன பண்றாருன்னா, எந்த காரணமும் இல்லாம அந்த சிறுவனை வந்து கொன்னுடுறாரு. உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து ரொம்ப பதறி போயிடுறாரு. நீங்க என்ன செஞ்சீங்க, எந்த குற்றமும் செய்யாத ஒரு சின்ன குழந்தை போய் நீங்க ஏன் கொன்னுட்டீங்க, இது எவ்வளவு பெரிய பாவம் பாவம் தெரியுமா அப்படின்னு கேக்குறாங்க. உடனே கிதிர் அலைஹிஸ்ஸலாம் மறுபடியும் என்ன சொல்றாருன்னா, நான் சொன்னது போல மறுபடியும் நீங்க பொறுமையாவே இருக்கல அப்படின்னு சொன்ன உடனே மறுபடியும் மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன சொல்றாருன்னா, இல்ல இல்ல இந்த டைம் நான் ரொம்ப பொறுமையா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு குழப்பமான ஸ்டேட்லயே அவர் போறாரு. மறுபடியும் மூணாவது டைம் ஒரு நிகழ்வு நடக்குது. அப்போ அவங்க இன்னொரு ஊருக்கு போறாங்க. ஆனா அந்த ஊர் மக்கள் வந்து அவங்கள வரவேற்கவும் இல்ல. பசி, அவங்க வந்து பசி, அந்த ஊருக்கு போன உடனே மறுபடியும் பசிக்குது. ஆனா அவங்க பசிக்கு வந்து யாரும் சாப்பாடும் கொடுக்கல. ரொம்ப அவங்க வந்து கோபமா ஒரு இதுவே பாசமாவே இல்லாம இருக்கிறாங்க. அப்புறமேட்டுக்கு வந்து சரின்னு அப்படின்னு அவங்க கடந்து செல் போயிடுறாங்க. ரெண்டு பேருமே போயிட்டு இருக்கும்போது ஒரு இடிஞ்ச சுவரை பாக்குறாங்க. இடிஞ்ச சுவரை பார்த்த உடனே கிதிர் அலைஹிஸ்ஸலாம் என்ன பண்றாருன்னா அதை கட்ட ஆரம்பிச்சிடாரு. ஃபுல்லா கட்டி இடிஞ்ச சுவரை ஃபுல்லா கட்டிடுறாரு. அதுக்கப்புறம் இது மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு ஒண்ணுமே புரியவே இல்லை. இடிஞ்சிருக்கிற சுவரை போய் நீங்க ஏன் கட்டுறீங்க, இந்த ஊர் மக்கள் நமக்காக சாப்பாடும் கொடுக்கல, நம்மளை வரவேற்கவும் இல்லை அப்படின்னு சேர்ந்து இதுக்கான நமக்கு எந்த ஊதியமும் கொடுக்கல அப்படின்னு சொல்ற உடனே கிதிர் அலைஹிஸ்ஸலாம் சொல்லிடுறாரு, போதும் நமக்கான நேரம் இதோட முடியுது, நம்ம பிரியறதுக்கான நேரம் இதுதான் அப்படின்னு சொல்றாரு. இதுக்கான உண்மை இந்த மூணு நடந்த செயல்களுக்காக உண்மையான காரணத்தை நான் இப்போ உங்களுக்காக சொல்றேன் அப்படின்னு சொல்றாரு. உடனே அப்புறமேட்டுக்கு சொல்றாரு, படகுல வந்து ஏன் ஓட்ட போட்டேன் தெரியுமா, அந்த படகு வந்து ஏழை மீனவர்களுடையது. அந்த பகுதியில இருக்க ஒரு அரசன் வந்து ரொம்ப வந்து ஆஹ் கொடுங்கோல் மன்னனா இருந்தான். அந்த அரசன் வந்து என்ன பண்றான்னா அந்த நல்லா இருக்கிற படகெல்லாம் என்ன பண்ணானா பறிமுதல் செஞ்சுக்கிறான். சோ அதனாலதான் வந்து இந்த இதுல நான் ஓட்ட போட்டேன், இதுல நான் ஓட்ட போட்டா அவங்க மறுபடியும் வந்து அதை சரி செஞ்சுப்பாங்க, சரி செஞ்சு யூஸ் பண்ணிப்பாங்க. அதனால வந்து அந்த படகை வந்து அந்த அரசன் வந்து பறிமுதல் செய்ய மாட்டான், அதனாலதான் நான் அப்படி செஞ்சேன் அப்படின்னு சொல்றாரு. சிறுவனை நான் ஏன் கொன்னேன்னு தெரியுமா, அந்த சிறுவன் வந்து வளர்ந்ததும் பெரிய பெ- பெருசா ஆனதும் பெற்றோர்களை வந்து ரொம்ப கெட்டவனா சிரமத்தை கொடுப்பவனா மாறிடுவான். சோ அதனாலதான் நான் அவனை கொன்னேன். இதுக்கு பதிலா வந்து அல்லாஹ் வந்து அவங்க அந்த பெற்றோருக்கு வந்து நல்ல நீதிமானமான ஒரு குழந்தையை கொடுப்பான், அப்படி அதனாலதான் நான் இந்த பையனை நான் கொன்னேன் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் வந்து சுவரை ஏன் கட்டினேன் அப்படின்னு தெரியுமா, அந்த சுவர் வந்து ஒரு நல்ல மனுஷனுடையது. ஆனா அந்த நல்ல மனுஷனுக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்கிறாங்க. ஆனா அந்த ரெண்டு குழந்தைங்களும் இப்ப அனாதையா இருக்கிறாங்க. சோ அவங்க பெரிய ஆளானதும் அதுல வந்து ஒரு புதையல் இருக்கு. அந்த ரெண்டு அந்த புதையல் வந்து அந்த ரெண்டு பசங்களை தான் போய் சேரணும். அதனால வந்து அந்த புதையல் வந்து இப்ப சுவரை தாண்டி தெரிய ஆரம்பிக்குது. சோ அந்த புதையல் இப்ப தெரிஞ்சிச்சுன்னா அந்த நாட்டு மக்கள் எடுத்துப்பாங்க, அந்த ஊர் மக்கள் எடுத்துப்பாங்க. அதனாலதான் அந்த அந்த சுவரை நான் வந்து கட்டினேன். அந்த கட்டினதால இப்போ வந்து ஃபியூச்சர்ல அந்த பசங்களுக்கு அந்த புதையல் போய் சேரும் அப்படின்னு சொல்றாரு.
அதுக்கப்புறம் கிள்ர் அலைஹிஸ்ஸலாம் என்ன சொல்றாருன்னா, இது எல்லாமே வந்து என்னுடைய விருப்பு வெறுப்பு படி இது எந்த காரியமும் நான் செய்யல, இது எல்லாமே வந்து அல்லாஹ்வுடைய நாட்டத்தால மட்டும்தான் நடக்குது அப்படின்னு சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் நீங்க இதை பத்தி நீங்க பொறுமையா இருக்க முடியலையோ அதோட விளக்கம் இதுதான் அப்படின்னு சொல்லிடுறாரு. சோ இந்த கதையில இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, சில விஷயங்கள் நமக்கு பார்க்கும்போது அது நல்லதா தெரியும், ஆனா அது முடியும் போது கெட்டதா போய் முடிஞ்சிருக்கும். சில விஷயங்கள் நம்ம பார்க்கும்போது அது அப்படியே பார்க்கறதுக்கு ரொம்ப கெட்ட விஷயமா தெரிஞ்சிருக்கும், ஆனா அது முடிஞ்சிருக்கும் போது ஒரு நல்லதா போய் முடிஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லாம நமக்கு நம்ம வாழ்க்கையில நடக்கிற ஒவ்வொரு நிகழ்வுக்கும் பின்னாடி அல்லாஹுக்கு வந்து ஒரு திட்டம் இருந்திருக்கும். நமக்கு ஒரு கஷ்டம் வரும்போது அது எதுக்கு வருது அப்படின்னு நம்ம நம்ம புரியாம கோவப்பட்டிருப்போம், வருத்தப்பட்டிருப்போம். ஆனா அது ஒரு பெரிய ஆபத்துல இருந்து நம்மை காப்பாத்துறதுக்காகவோ இல்ல அது ஒரு பெரிய நன்மைக்காகவோ அது நடந்திருக்கலாம் அப்படின்றத நம்ம இதுல இருந்து தெரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லாம அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவும் நம்ம எடுக்கவே கூடாது. அல்லாஹ் மீது நம்பிக்கை வச்சு பொறுமையா இருக்கணும். இன்ஷா அல்லாஹ் பொறுமையாளர்களுக்கு அல்லாஹ் நிச்சயமாக நல்ல கூலியே கொடுப்பான். சோ இந்த கதையில இருந்து உங்களுக்கான கேள்விக்கான பதிலை நீங்க கண்டுபிடிச்சிருப்பீங்க அப்படின்றத நான் நம்புறேன். இன்ஷா அல்லாஹ் பார்ட் ஃபோர் துல்கர்னைனுடைய கதையை நெக்ஸ்ட் வீக் பார்க்கலாம். அது வரைக்கும் ஜஸாக்கல்லாஹு ஹைரன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.